நந்தவனபுரோன்ற கிராமத்தில் ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க 10வது வரைக்கும் படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லா பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும்னு ஆசை. அதனால பட்டணத்துக்கு போய் படிக்கலாம், அதே மாதிரி ஏதாவது வேலை கிடைக்குதான்னு எப்பயும் பேப்பரை செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு வெண்ணிலா பேப்பரை செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி அங்கே வந்து, அக்கா பேப்பரில் வேலை இருக்குன்னு போட்டிருக்கா, அதுவும் பட்டணத்தில், ஃபோன் நம்பர் கூட இருக்குக்கா. எப்பயும் 12வதுக்கு இல்லை காலேஜ் படிக்கிறவங்களுக்கு தான் வேலைன்னு போட்டிருப்பாங்க. இன்னைக்கு 10வதுக்கே வேலை போட்டிருக்காங்களா? நம்ம அதிர்ஷ்டம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், உடனே கால் பண்ணு அப்படின்னுட்டு அவங்க கால் பண்ணும்போது சங்கர்னு ஒருத்தர் ஃபோனை எடுத்தாரு.
சொல்லுங்க மேடம், நான் என்ன பண்ணணும்? என்ன உதவி வேணும்?
சார், நாங்கள் பேப்பரில் ஒரு ஆட் பார்த்தோம், 10வது படிச்சிருக்கவங்களுக்கு கூட வேலை இருக்காமே, அதான் அந்த வேலை பற்றி என்னென்ன விவரம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஃபோன் பண்ணியிருக்கேன் சார், கொஞ்சம் சொல்கிறீங்களா?
மேடம், இந்த கம்பெனியை நாங்க பட்டணத்துல ஆரம்பிச்சிருக்கோம், புதுசா ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க இங்க வரணும். உங்களுக்கு டைப்பிங் சொல்லி தருவோம். சாப்பாடு தங்குறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணி தருவோம். முன்பதிவு செய்ய பணம் மட்டும் கட்டணுங்க.
பணமா? எவ்வளோங்க பணம் கட்டணும்?
ஒருத்தருக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் கட்டுற வரைக்கும் இருக்குங்க.
நானும் என் அக்கா ரெண்டு பேருங்க, அப்போ 20,000 ரூபாய் கட்டணுமா? அதுக்கு சங்கர் ஆமான்னுட்டு அவங்களுக்கு பதில் சொன்னாரு. எப்பங்க பணம் கட்டணும்?
ஒரு வாரத்துல எல்லாம் ஆரம்பிச்சிருவோம் மேடம். அதுக்குள்ள பணம் கட்டணுங்க. நான் எங்க கம்பெனியோட அட்ரஸ் அனுப்புறேங்க. மத்ததெல்லாம் நேர்ல வந்து பேசுங்க.
அதுக்கு ஹாசினி சரின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டா. வெண்ணிலா கிட்ட பணத்தை பற்றி சொன்னா. 20,000 ரூபாய் கொடுக்கறதுன்றதுலாம் சரிதான், இது நல்லா ஒரு வாய்ப்பு மாதிரி தான் தெரியுது. ஆனால் இப்போ பணம் கட்டணுமே, அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அக்கா, உன்னோட செயின், என்னோட கம்பல், இது ரெண்டும் நம்ம கிட்ட இருக்கே. இப்போதைக்கு இதை விற்று வர காசுல 20,000 ரூபாவை அவர்கிட்ட கட்டிடுவோம். மீதி இருக்க காசை நம்ம செலவுக்கு அங்கே தங்குறதுக்குன்னு வச்சுக்கலாம்க்கா. இதை விட்டா இப்போ வேற வழியே இல்லை, இப்படி தான் பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்பி ஒரு நகை கடைக்கு போனாங்க. அவங்க கிட்ட இருக்க நகை எல்லாத்தையும் விற்று இதுக்கு எவ்வளோ காசு தருவீங்கன்னு கேட்கவும் கொஞ்சம் கம்மியாக தான் சொன்னார். ரெண்டு பேரும் சண்டை போட்டு எப்படியோ 40,000 ரூபாய் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் சங்கருக்கு கால் பண்ணாங்க. சங்கர் கிட்ட இப்படி கேட்டாங்க, சார், நீங்கள் சொன்ன மாதிரியே 20,000 ரூபாய் ரெடி பண்ணிட்டேன் சார். இந்த காசை உங்களுக்கு எப்படி அனுப்பணும் சார்?
நான் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புறேன் மேடம். அந்த நம்பருக்கு காசு அனுப்பிடுங்க.
அப்படின்னுட்டு அக்கௌண்ட் நம்பரை அனுப்புனாரு சங்கர். சரின்னு சொல்லி ஃபோனை ரெண்டு பேரும் வச்சுட்டாங்க. எனக்கு என்னவோ மனசுக்கு சரின்னு தோணலை. நம்ம வேணா திரும்ப ஃபோன் பண்ணி நேரில் வந்தே பணம் கொடுக்குறோன்னுட்டு அவர்கிட்ட சொன்னா என்ன? சரிக்கா, இப்போவே சொல்லிடுறேன்.
சரின்னுட்டு உடனே சங்கருக்கு கால் பண்ணி விஷயத்த சொன்னா. அதுக்கு சங்கரும் சரி வாங்கன்னுட்டு சொன்னாரு. அக்காவும் தங்கச்சியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் எங்களுக்கு பட்டணத்தில் வேலை கிடைச்சிருக்கு, அங்கே போகிறோன்னு சந்தோஷமா இருந்தாங்க. சாயந்தரம் ஆச்சு. அக்காவும் தங்கச்சியும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து நின்னாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி, நம்ம முதல் தடவை இப்படி தனியாக பட்டணத்துக்கு போகிறோம், எல்லார்கிட்டயும் வேற பெரிய வேலை கிடைச்சிருக்குன்னுட்டு பந்தா பண்ணிட்டு வேற வந்திருக்கோம். அங்கே என்ன கஷ்டம் நடந்தாலும் இங்கே மட்டும் திரும்ப வரவே கூடாது. ஆமாக்கா, என்ன கஷ்டமா இருந்தாலும் நம்ம அங்கே தான் இருக்கணும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே ட்ரெயின் வந்து நின்னுது. ரெண்டு பேரும் ட்ரெயினில் ஏறி ஒரு வழியாக எப்படியோ பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. சங்கர் இருக்கிற இடத்த தேடி ரொம்ப நேரம் அலைஞ்சாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ சங்கரை சந்திச்சாங்க.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் தேடி இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஏதாவது சாப்பிட்டீங்களா என்ன?
அப்போ அவங்க ரெண்டு பேரும் நாங்கள் இன்னும் எதுவும் சாப்பிடலன்னுட்டு சொன்னாங்க.
ஐயோ, அப்ப முதல்ல வந்து சாப்பிடுங்க வாங்க.
அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சங்கர் ஆர்டர் சொன்னாரு.
நீங்க ரெண்டு பேரும் எதுக்கும் பயப்படாதீங்க. உங்க அப்ளிகேஷன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எதிர்க்க ஒரு கம்பெனி இருக்கே, அதுதான் நம்ம கம்பெனி. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க அங்க வந்துருங்க, மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாத்துக்கலாம்
அப்படின்னு சங்கர் சொன்னவோ அவங்களும் சரின்னு சொன்னாங்க. சங்கர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் நல்லா பேசினாரு. அவரை பற்றி எல்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் கம்பெனிக்கு கூட்டிகிட்டு போனார். ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட பேசினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சங்கர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து,
நான் எல்லாத்தையும் அவங்க கிட்ட பேசிட்டேங்க. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா பணத்தை கட்டிட்டு மத்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே சீக்கிரமா முடிச்சு வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஹாசினி உடனே 20,000 ரூபாவை எடுத்து சங்கர் கிட்ட கொடுத்தா. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போனாரு சங்கர். ரொம்ப நேரம் ஆச்சு. போன சங்கர் திரும்ப வரவே இல்லை. அப்போ என்ன, போன சங்கர் சார் இன்னும் திரும்ப வரவே இல்லை. ஒரு தடவை அந்த ரிசப்ஷன்ல கேட்டு பார்க்கலாமா? மேடம், சங்கர் சார் உள்ள போனார்ல, அவர் இன்னும் திரும்ப வரலையே மேடம். அவர் யாருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆமா, நீங்க இன்டர்வியூக்காக வந்திருக்கீங்களா? ஒரு தடவை உங்க ரெஸ்யூமை கொஞ்சம் கொடுங்களேன். அதெல்லாம் அவர் எங்ககிட்ட சொல்லவே இல்லையே மேடம். என்ன சொல்றீங்க மேடம்? ஆமா, நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க? நானும் அக்காவும் 10வது வரைக்கும் படிச்சிருக்கோம் மேடம். அப்படிங்களா? இந்த கம்பெனியில் வெறும் பிடெக் படிச்சிருக்கவங்களுக்கு, டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு தாங்க வேலை. ஆமாம், அவர்கிட்ட ஏதாவது காசு கொடுத்தீங்களா என்ன? ஆமாங்க, 20,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கோம். ஃபுட்டு, ட்ரைனிங்கு, டைப்பிங்கு எல்லாம் சொல்லி தருவேன் தானே அந்த 20,000 ரூபாய் வாங்கியிருக்காரு. ஆமாங்க. What madam, இந்த மாதிரி எங்கள் கம்பெனி பேரை சொல்லி நிறைய பேர் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சோஷியல் மீடியா, நியூஸ் சேனல் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு இருக்கோமே. நானே நிறைய தடவை நியூஸ் பேப்பரில் கூட ஆட் கொடுத்துருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லையா? இல்லைங்க. அப்போதான் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏமாந்து போயிட்டோன்றதே தெரிய வந்தது. ஹாசினியும் வெண்ணிலாவும் ரொம்ப ரொம்ப அழ ஆரம்பிச்சாங்க.
ஐயோ, தெரியாதனமா இந்த ஆளை நம்பி நம்ம வேற பணம் கொடுத்துட்டோம். இந்த சிட்டிக்கு வேற வந்துட்டோம். மறுபடியும் நம்ம கிராமத்துக்கு போனால் எல்லாரும் நம்மள என்ன நினைப்பாங்க? அப்படி அவங்க ரெண்டு பேரும் புலம்பி அழறதை பார்த்த அந்த ரிசப்ஷனிஸ்ட், மேடம் தப்பாக எடுத்துக்காதீங்க, ப்ளீஸ் இங்கே உட்காந்து அழாதீங்க, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா அப்படின்னு அவங்க சொன்னதுனால ரெண்டு பேரும் வெளியே போனாங்க. அதுக்குள்ளே ஒருத்தன் வந்து அவங்க பேக்கை அடிச்சுட்டு போயிட்டான். ஐயோ, யாராவது பொடிங்க பொடிங்க, திருட திருட அப்படி கத்திக்கிட்டே அவன் பின்னாடியே போனாங்க. ஆனால் அவனை பிடிக்க முடியல. ஐயோ, இந்த பட்டணத்தில் எல்லார்கிட்டயும் ஜாக்கிரதையாக இருக்கணும் போல இருக்கு. யார் யார் எப்படின்னே தெரியல, மனுஷங்களா இவங்கெல்லாம், என்ன இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு அழுதுகிட்டே ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலுக்குள்ளே போனாங்க. அந்த ஹோட்டல் ஓனர் சுஜாதா அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு வயசான பாட்டி. ரெண்டு பேரும் இந்த நிலமையில இருக்கிறத பார்த்த சுஜாதா அம்மா அவங்க கிட்ட போய், யாருமா நீங்க, ரொம்ப நேரம் இங்க இருக்கீங்களே, உங்களுக்கு என்ன வேணும்? அப்ப அவங்க அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் தினமும் இங்க வந்து அழுவாங்க. அப்ப நான் என்னால முடிஞ்ச உதவியை செய்வேன். இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஊருக்கு போங்க. ஊர்ல எல்லார்கிட்டயும் பெருமையா சொல்லிட்டோம், இப்ப எப்படி மூஞ்சி காட்டுறது? இங்கேயே இருந்து ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க? பொண்ணுங்களுக்கெல்லாம் இங்க பாதுகாப்பு இல்லை, உங்க ஊருக்கே போங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் போகவே மாட்டேன்னு சொன்னாங்க. பாட்டி, உங்களை பார்க்கும்போது என்னோட சொந்த பாட்டியை பார்க்குற மாதிரி இருக்கு. இந்த ஹோட்டலில் ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க, நாங்கள் அந்த வேலையை செய்கிறோம். வேலையா? இந்த ஹோட்டலில் வரவங்களுக்கு பரிமாறுறது, பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமா? அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எங்களால் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு அந்த பாட்டிமா கிட்ட சொன்னாங்க. அந்த பாட்டிமாவும் பரிதாபப்பட்டு இவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தாங்க. தினமும் பாட்டிமா கூட வேலை செய்கிறது, கணக்கு வழக்கு பார்க்குறது, ஹோட்டலில் வருவவங்களுக்கு பரிமாறுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக காசு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு இருந்தாங்க அந்த அக்காவும் தங்கச்சியும். பேத்திங்களா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கும்போது ஆசையாக இருக்குது. தினமும் இங்கே யாராவது வருவாங்க போவாங்க, ஆனால் உங்களை மாதிரி யாரும் இல்லை. எனக்கு உங்களை படிக்க வைக்கணும்னு ஆசையாக இருக்குது, படிக்கிறீங்களா? அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே சரின்னு சொன்னாங்க. உடனே இவங்க படிக்க வைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க அந்த பாட்டிமா. ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் வருடங்கள் போச்சு. ரெண்டு பேரும் ஹோட்டலை டெவலப் பண்ணுறதுல பிஸியாக இருந்தாங்க. பாட்டிமாக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு நாளைக்கு, நான் இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு இருப்பேன்னு தெரியலம்மா. ஹோட்டலு சொந்த ஹோட்டலுன்றதுனால உங்கள் பேருக்கே எழுதி வச்சிருக்கேன். நகை பணம் எல்லாம் உங்களுக்கு தான்மா. நீங்கள் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம்மா. அவங்க அப்படி பேசுறத பார்த்து ரெண்டு பேரும் அழுதாங்க.
பாட்டி, நீங்க இல்லாம நாங்க எப்படி இருப்போம் பாட்டி? எப்படியாவது நாங்க உங்களை காப்பாத்திடுறோம். அப்படி பாட்டியோட உடல்நிலையை சரி பண்ணாங்க. கொஞ்ச நாட்கள்லயே பாட்டி எந்திரிச்சு நடக்கவும் ஆரம்பிச்சாங்க. பரிபூர்ணமா குணமானாங்க. அப்படியே ஹோட்டலை டெவலப் பண்றது, பாட்டியோட இருக்கிறதுன்னுட்டு பிஸியா இருந்தாங்க அக்கா தங்கச்சிங்க. ஒரு நாளைக்கு சங்கர் அந்த ஹோட்டலுக்கு ஒரு பொண்ணோட வந்திருந்தாரு. அந்த பொண்ணுகிட்ட சங்கர் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாரு.
இங்க பாருமா, உனக்கு வேலை எல்லாம் கன்ஃபார்ம்டு தான். உடனே 10,000 ரூபாய் எடுத்து வை, வேலை கன்ஃபார்ம்டு.
சங்கர் அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்ததை ஹாசினியும் வெண்ணிலாவும் பார்த்தாங்க. உனக்காக தான்டா இவ்வளோ நாள் நாங்கள் இந்த ஊர்ல இருந்தோம். அப்படி கண்ணா பின்னான்னு சங்கரை திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. சங்கர் முன்னாடி இருந்த பொண்ணு அழுதுகிட்டு பயந்துட்டு இருந்தா. அப்போ அவ, என்னம்மா இவனும் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி உன்னை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கானா? சரியான ஃப்ராடுமா இவன், இவனெல்லாம் நம்பாத, இவனை நாங்கள் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிடுறோம், முதல்ல இங்கிருந்து நீ கிளம்பு அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சங்கரை பிடிச்சி போலீஸ்கிட்ட ஒப்படைச்சாங்க. போலீஸ் சங்கரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. அக்கா தங்கச்சிங்க செஞ்ச இந்த அறிவுத்தனமான ஒரு வேலைக்கு எல்லாரும் அவங்கள பாராட்டினாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்தது. சங்கர் கொடுக்க வேண்டிய காசை வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டி கிட்ட வந்தாங்க. இப்படிதான் ரெண்டு பேரும் நல்லா தைரியமா இருக்கணும். பாட்டி, நீங்க மட்டும் என்ன பாட்டி, இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ஏமாந்து தனியா சம்பாரிச்சு ஒழிச்சு பெரிய ஆளா வந்திருக்கீங்க. நீங்க தான் பாட்டி உயர்ந்தவங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்? யார் இதெல்லாம் சொன்னது? எங்களை மன்னிச்சிருங்க பாட்டி, நாங்கள் உங்கள் டைரி எடுத்து படித்தோம். சொந்த காலில் உழைச்சி இவ்வளோ தூரம் உயர்ந்து பெரிய ஆளாக வந்திருக்கீங்க. நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நாங்கள் படுறது ஒன்றுமே இல்லை பாட்டிமா. நீங்கள் ரொம்ப ரொம்ப கிரேட் பாட்டிமா. அதை கேட்டோன்னே பாட்டிமா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஹோட்டலை பெருசாக டெவலப் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக ஒன்றா இருந்தாங்க. ஒரு நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது டீச்சர் ஜான்சி அவங்க கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க.
என்ன எப்ப பார்த்தாலும் இந்த டீச்சர் நம்ம கிளாஸ்க்கே வராங்க, நம்மள திட்டுறதை தவிர இவங்களுக்கு வேற வேலையே இல்ல போல இருக்கு. ஆமா ஆமா, இவங்கள வேற கிளாஸ்க்கு அனுப்பவே மாட்டாங்க போல இருக்கு. எப்பயும் நம்ம கிளாஸ் தவிர இவங்கள வேற எங்கேயும் நான் பார்த்ததில்ல.
டேய், ஏன்டா இப்படிலாம் பேசுறீங்க? அவங்களே சரியான பைத்தியம், இதில் கெமிஸ்ட்ரி வேற சரியா நடத்த மாட்டாங்க. நம்ம பேசுறத கேட்டா நம்மள அறைவாங்கடா, கம்முன்னு இருங்க. ஆ, எல்லாத்துக்கும் நீ பயந்துக்கிட்டே இரு. நீ பயப்படுறதும் இல்லாம எங்களையும் பயமுறுத்துற. இந்த டீச்சர் இன்னைக்கு மூணாவது தடவை வராங்க தெரியுமா இந்த கிளாஸுக்கு? நம்மளையே வந்து டார்ச்சர் பண்றாங்களே, வேற எங்கேயாவது போக வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் நம்மளா கிடைச்சோம்.
ஆமா, எத்தனை தடவை கிளாஸுக்கு வந்தாலும் பெருசா இவங்க பாடமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு, ஒரு பாடத்தையும் முடிக்கல இவங்க. என்ன பண்ண போறோமோ நம்ம எல்லாரும். எல்லாம் விதி.
ஆமாண்டா ராகவா, இவங்களை பத்தி பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கூட பயமா இருக்கு. இவங்களே சரியான பைத்தியம், அதை வச்சு ஏதாவது நம்மள பழி வாங்கிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. இவங்க எல்லாரும் பேசுறது என்னன்னு கேட்கலனா கூட மென்டல் டீச்சர்னு சொன்னது மட்டும் ஜான்சிக்கு கேட்டுச்சு. அப்ப ஜான்சி அவங்க கிட்ட, என்ன ஸ்டூடெண்ட்ஸ் என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் திமிரு ரொம்ப ஜாஸ்தியா ஆயிடுச்சு. என்னது மென்டல் டீச்சரா? யாரு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க மென்டல் டீச்சர்னுட்டு? இவனுங்களுக்குலாம் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா எங்க இப்பதான் நானே சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ வந்து இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து நான் டயர்டாக முடியுமா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க ஜான்சி. அடுத்த நாளைக்கு குழந்தைங்களுக்கு லேப் இருக்குன்னு எல்லா பசங்களையும் கெமிஸ்ட்ரி லேப்க்கு கூட்டிட்டு போனாங்க ஜான்சி. இங்க இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்து இவங்க கை காலில் போட்டாதான் இவங்க நம்ம வழிக்கு வருவாங்க. சசி சசி இங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்ணுமா, வா இங்க. பிந்து நீ அங்க கொஞ்சம் போ அப்படின்னு கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தும் போது ஜான்சி கையில இருந்த கெமிக்கல் செவுரு மேல பட்டு செவுரே ஓட்டை ஆயிடுச்சு, பில்டிங்கே பாழாயிடுச்சு. இது எல்லாம் எப்படி நடந்ததுன்னுட்டு பிரின்சிபல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. உடனே அவரு ஜான்சியை கூப்பிட்டாரு பிரின்சிபல் ரூம்க்கு. என்ன சார் என்னை கூப்பிட்டீங்களாமே?
ஜான்சி, என்ன இது? கெமிக்கல்ஸ பார்த்து பயன்படுத்த மாட்டீங்களா? கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறதுனால இப்ப பாருங்க, செவரே ஓட்டை ஆயிடுச்சு, பில்டிங்கே பாழாயிடுச்சு. நிறைய பசங்க இருக்காங்க ஸ்கூல்ல. இவங்களை எங்க கொண்டு போய் என்ன ஷிஃப்ட் பண்ண சொல்றீங்க? பண்ணும் போதே எல்லாத்தையும் பார்த்து பண்ண மாட்டீங்களா ஜான்சி? இவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. நிறைய பசங்க வேற அகாடமிக் இயர்ல இருக்காங்க, எக்ஸாம்ஸ்ல இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் எங்க ஷிஃப்ட் பண்ண போறேன் ஜான்சி? நீங்க பார்த்து இருந்திருக்க கூடாதா? இப்படியா பண்ணுவீங்க? கேர்ஃபுல்லா எல்லாத்தையும் பண்ணணும் தெரியாது
அப்படின்னு பிரின்சிபல் ஜான்சியை கேட்டுட்டு இருக்கும் போது ஜான்சி அமைதியா நின்றுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஊர் தலைவர் பிரின்சிபலை பார்க்க வந்தாரு. அப்ப அவரு,
ஜான்சி, நீ கொஞ்சம் வெளியே போமா, அப்புறமா உன்கிட்ட பேசுறேன். வாங்க வாங்க ஊர் தலைவரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லாதான் இருக்கேன். ஸ்கூல்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே, என்ன அது? ஆமாங்க, ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரி லேப்ல இருக்க கெமிக்கல் எல்லாம் பட்டு செவுரு உடைஞ்சிருச்சு, பில்டிங்கும் பாழாயிடுச்சு. என்ன பண்ண போறோம்னு தெரியல. குழந்தைங்க படிப்பு எல்லாம் அப்படியே நின்னுடக்கூடாதுல்ல. பசங்களை எந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பசங்க எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் கண்டக்ட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. கொஞ்சம் நல்ல போர்டு எக்ஸாம்ஸ் வேற வருது, அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும். இது விஷயமாங்க. ஏங்க, நம்ம ஊர்ல தான் ஒரு பெரிய மரம் இருக்கே. நமக்கு என்ன பிரச்சனைனாலும் அந்த மரத்தடியில போய் உட்கார்ந்து தானே எல்லாரும் யோசிப்போம். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மரத்தடியிலேயே பசங்களை கூட்டிட்டு போய் பாடம் எடுக்க சொல்லுங்க உங்க டீச்சர் கிட்ட. எந்த பிரச்சனையும் வராது. மழை வெயில்னு எது வந்தாலும் அந்த மரம் நம்மள காப்பாத்தும். இப்ப ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அங்கேயே பாடம் நடத்த சொல்லுங்க, இதான் நல்ல வழி. அப்படிங்களா சார்? சரி, அதையே பண்ண சொல்றோம். பசங்களை அங்கேயே கூட்டிட்டு போயிட்டு பாடம் நடத்த சொல்றேன் சார். நீங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு.
அப்படி சொல்லிட்டு மரத்துக்கு கீழே ஒரு கிளாஸ் ரூம் ரெடி பண்ணாங்க அவங்களுக்காக. அடா, இந்த கிளாஸ் ரூம் அழகா இருக்குல்ல, மரத்துக்குள்ள இப்படி ஒரு கிளாஸ் ரூமா, ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா, மரத்துக்கு உள்ள உட்கார்ந்து படிக்கணும்னு நினைச்சாலே ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்குல்ல
அப்படின்னு எல்லா பசங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜான்சி டீச்சர் கிளாஸ் ரூம்குள்ள உட்காந்துட்டு இருந்தாங்க. அட்டண்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அஞ்சலி கிளாஸ் ரூம்க்கு ரொம்ப லேட்டா வந்தா. அஞ்சலி, என்ன இவ்வளோ லேட்டா கிளாஸ்க்கு வர? டீச்சர், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியர் வந்து வைத்தியம் பார்க்குற வரைக்கும் அங்க இருந்தேன், அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு வர. ஆ, ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டு கூட கூட வாயாடிக்கிட்டே இரு, நீ சொல்றதை வச்சு ஒரு கதையே எழுதலாம் அப்படின்னு அவளை கிளாஸ்க்கு வெளியே நிற்க வச்சு டீச்சர் ஒரு கொம்பு எடுத்துட்டு வந்து அவளை அடி அடி நடிச்சாங்க கையில. பாவம் அஞ்சலிக்கு வலியா இருந்தது. அந்த வலியோட கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது, அஞ்சலி ரொம்ப வலிக்குதா என்ன? ஆமா சீதா, ரொம்ப ரொம்ப வலிக்குது தெரியுமா? உடனே சீதா அந்த ரூம்ல இருந்த ஒரு இலையை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கையில வச்சா. இந்த இலையால உனக்கு சில்லுன்னு இருக்கும் அஞ்சலி, வலி கூட கம்மியாயிடும் பாரு.
ஆ, இந்த மரத்தோட மகிமையே மகிமைதான். இங்க உட்கார்ந்தாலே எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். சீக்கிரம் உனக்கு ஆறிடும் அஞ்சலி, கவலைப்படாத. இது ஒரு மாய மரம் மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. ரொம்ப பழைய காலத்து மரமாமே, நமக்கு நல்லது செய்யுமா.
ஆ, சைலன்ஸ். ஆமா, இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களோ எல்லாரும் எனக்கும் கொஞ்சம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும். அதனால லஞ்ச் பாக்ஸில் என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களோ டீச்சருக்கும் கொஞ்சம் வைங்க. நான் லஞ்ச் எடுத்துகிட்டு வரல, உங்கள் லஞ்சு தான் சாப்பிட போகிறேன். ஒரு சின்ன கப் எடுத்து அதில் வச்சு கொடுங்க. மேம், இன்னைக்கு நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரல, வெறும் தண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை மேடம், நான் சொன்னேனே. தண்ணியாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கப்பில் வை. யார் யார் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களோ எல்லாமே எனக்கு வேணும். நான் இப்படிலாம் கேட்டு வாங்கி சாப்பிட்றேன்ற விஷயம் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு ஜான்சி சொன்னோன்னே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க கொண்டு வந்திருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் ஜான்சிக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க ஜான்சி. அப்போ ராமு கிளாஸ் ரூம்குள்ளே வந்தான். அவன் வந்து,
டேய், மேடம் தூங்கிக்கிட்டு இருக்காங்கடா, வம்புக்கு இழுக்கிறேன், பார்த்து எல்லாரும் சிரிங்க
அப்படின்னு ராமு பேப்பர் தூக்கி போட்டு ஜான்சி மேலே போட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்தோன்னா ஜான்சிக்கு பயங்கர கோவம் வந்து எந்திரிச்சு, எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ண சொன்னா ஏன் வேலை பேப்பரை தூக்கி போட்டு அடிக்கிறீங்களா, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு ராமு அடிச்சாங்க டீச்சர். இங்க பாரு, நான் உன்னை அடிச்ச விஷயத்த வெளியே சொல்லாத, புரிஞ்சுதா? பிரின்சிபலுக்கோ உன்னோட அம்மா அப்பாக்கோ இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உன்னை எக்ஸாமே எழுத விடாம பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா ராமு? ராமுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதே நிலைமை தான், அடி விழும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயந்து போனாங்க டீச்சரை பார்த்து. ராமு அடி வாங்கினதுனால பயத்திலே ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனா. ராமுவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. உடனே அவங்க பிரின்சிபல் கிட்ட வந்து விஷயத்த சொன்னாங்க.
வணக்கம் சார், நான் ராமுவோட அப்பா. ஜான்சி மேடம் ராமுவை நல்லா அடிச்சிட்டாங்க. பயத்துல அவனுக்கு ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். இவ்ளோ வேலை பண்ணிருக்காங்களா அந்த ஜான்சி மேடம்? இப்பவே அவங்கள கூப்பிட்டு பேசுறேன் சார். Sorry sir.
அதுக்கப்புறம் ஜான்சியை பிரின்சிபல் சார் கூப்பிட்டாரு. என்ன சார், என்ன கூப்பிட்டீங்களாமே?
என்ன மேடம், இவங்க பையன் ராமுவா அடிச்சிருக்கீங்களாமே, எதுக்காக அடிச்சீங்க ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு?
ஐயோ சார், நான் எதுவும் அடிக்கல. அவனே எங்கேயோ விழுந்துட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் காயம் ஏற்பட்டிருக்கும். நீங்க வேணா மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கேட்டு பாருங்க.
சார், இந்த மேடம் சொல்றதை நம்பாதீங்க. குழந்தைங்களை மிரட்டி வச்சிருக்காங்க. இவங்க அடிச்சதை வெளியே சொன்னா குழந்தைங்களை இன்னும் அதிகமா அடிப்பேன், மார்க்ல கை வைப்பேன்னு சொல்லி குழந்தைங்களை பயமுறுத்திருக்காங்க சார். இவங்களை நம்பவே நம்பாதீங்க. ஏன் தான் இப்படி எல்லாம் இருக்காங்களோ டீச்சருங்களா. ச்சே, குழந்தைங்க பாவம் சார். பார்த்து எங்க குழந்தைங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. எங்க கிட்ட எல்லாம் என்னால விட முடியாது.
பிரின்சிபல் ஜான்சிக்கு தெரியாம அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வேற ரூம்ல விஷயத்த கேள்றாரு. குழந்தைங்க எல்லாம் அவங்க அடிச்ச உண்மையை சொன்னாங்க.
ஜான்சி, இனிமேல் நீ தப்பிக்க முடியாது. குழந்தைங்க எல்லார்கிட்டயும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ அடிக்கிற குழந்தைங்கள டார்ச்சர் பண்ணல. ஏன் ஜான்சி இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? டீச்சர் தானே நீங்க. பசங்களை எப்படி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியாது? நம்மளே அந்த ஸ்கூல்ல இருந்து இப்ப அந்த மரத்தடி ஸ்கூலுக்கு மாறி இருக்கோம். இங்கேயும் வந்து குழந்தைங்களை டார்ச்சர் பண்ணா குழந்தைங்க எங்க போகுங்க? நீங்க அடிக்கிறதுனால, குழந்தைங்களை திட்டுறதுனால எவ்வளவு ப்ரெஷர் அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு தெரியுமா? குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? ஏதோ உங்க வீட்டு நிலைமை சரியில்லை, நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு ஒவ்வொரு தடவையும் நான் உங்களை மன்னிச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கேன் ஜான்சி. ஆனா நீங்க தான் திருந்த மாட்டேங்கிறீங்க. இன்னும் இப்படியே தான் நடந்துப்பீங்கன்னா இங்க இந்த வேலையிலே இருக்க வேண்டாம். வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க.
சாரி சார், இனிமேல் எந்த தப்பும் இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார். அன்னில இருந்து ஜான்சி திருந்து எந்த குழந்தைங்களும் திட்டாம அடிக்காம நல்லபடியா பாடம் சொல்லி கொடுத்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப உதவியா இருந்து அவங்கள பெரிய ஆளா ஆக்குனாங்க.